நான் பாருங்க, முத முதல்ல ஊழியத்துக்கு வரலாம்னு நினைச்சப்போ ஒரு பிரசங்கியார் சொல்றாரு, இதெல்லாம் லேசில வந்துட முடியாது தம்பி, எத்தனையோ வருஷம் இருக்கு, 40 வருஷம் இருக்குன்னாரு. அவர் சொன்ன கணக்குப்படி பார்த்தா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்க கூட மாட்டேன் நான், இன்னும் எங்கேயோ இருந்திருப்பேன் நான். இன்னும் 40 வருஷம் எட்டிருக்கா, இன்னும் 20 வருஷம் போனோம், அப்புறம் தான் 40 வருஷம் வரும். 40 வருஷம் கர்த்தர் அப்படியே புடமிட்டு அப்படியே உன்னை தயார் பண்ணி உன்னை கொண்டு வருவார். ஆகும் நல்ல காலம். அவரை சொல்றதை விசுவாசிக்கல. நான் பைபிளை வாசித்து பார்த்தேன், வாசித்து பார்த்தா சொல்லி இருக்குது, அவங்க அவிசுவாசத்தினாலதான் சில நாட்களிலே கடக்க வேண்டிய அந்த பிரயாணத்தை அவிசுவாசத்தின் நிமித்தமாக அவர்கள் 40 வருஷம் ஆச்சு. அவங்க போய் கானான் தேசத்துல சேராது, பாலும் தேனும் உள்ள தேசத்துல நுழையாது, அதை அனுபவிக்காது. கர்த்தருடைய பிரச்சனை இல்லை, இவருடைய பிரச்சனை, இவருடைய அவிசுவாசம். கர்த்தர் உங்களை இருங்க, உங்களுக்கு நல்லதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன், வனாந்தரத்துல உங்களுக்கு அருமையான காரியங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லல. இவங்க அங்க இருந்தது என்ன, அவருடைய அவிசுவாசத்தினால இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் என்ன சொல்றாங்க, இப்படியே 40 வருஷம் இருந்து நம்மளை புடமிட்டு நம்ம ஸ்ட்ராங்கரா மாத்திடுறாரு, நம்மள இன்னும் பலவான்லா கர்த்தர் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிடுறார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஸ்ட்ராங் ஆனாங்களா? இல்ல, அந்த சந்ததியே அங்க செத்து போச்சு. அங்க வனாந்தரத்துல ஸ்ட்ராங் ஆகல. அந்த முழு சந்ததியும் கர்த்தர் 40 வருஷம் இவர்களை வச்சு புடமிட்டார், இவர்களெல்லாம் தயார் பண்ணார், இவர்களை வச்சு ரொம்ப பல வேலைகளை பண்ணி இவர்களை ரொம்ப பலப்படுத்தினார், இவர்களை பூரணராக்குனார்னு எங்கேயும் வேதம் சொல்லி இல்ல. நல்லா படிச்சுட்டீங்கன்னா 40 வருஷம் அங்க அலைஞ்சி திரிஞ்சு அப்பவும் திருந்தாம அங்கேயே மடிந்து போனார்கள் அவர்கள் என்று, மாண்டு போனார்கள் என்று வேதம் எழுதி இருக்கிறது. அது அவருடைய அவிசுவாசம். கர்த்தர் அவங்கள பொன்மிடல, கர்த்தர் அவர்களை வனையில, கர்த்தர் ஒண்ணு அவிசுவாசம் சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க. இதை உங்களுக்கு கொடுத்தேன், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உனக்கு கொடுத்த, போய் எடுத்துக்கணும்னா அங்க போய் ராட்சதம் இருக்கிறான், அது இருக்கிறான், இது இருக்கிறான், இதை எடுக்க முடியாதாக்கும், இது செய்ய முடியாதாக்கும். கர்த்தர் சொன்னதை விசுவாசிக்கிறதற்கு அவர்களுக்கு முடியல, போய் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆகவேதான் எபிரேயர் 4ஆம் அதிகாரத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, 2ஆம் வசனத்திலே, சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல, அதாவது பழைய ஏற்பாட்டில இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இஸ்ரவேல் மக்களை பற்றி என்ன சொல்லி இருக்குது? விசுவாசம் இல்லாத கேட்டாங்களாம் அவங்க. அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஒரு சபை உள்ள வந்து எங்கேயோ சபையில சிலுவை போட்டிருக்காங்க, அங்க உள்ள வந்து உட்கார்ந்துட்டா ஏதோ ஆயிடும் இல்ல, ஏதோ போனா உள்ள போவாங்க, அங்க வசனத்தை பிரசங்கிக்கிறாங்க, அதனால எனக்கு எதுவும் ஆயிடும் கிடையாது. உள்ள வந்தா வசனத்தை கேட்டால் அந்த விசுவாசத்தோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஜனங்கள் இஸ்ரவேலர், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து பலத்த கரத்தினால் அவர்களை விடுவித்தார், அற்புதங்களினால் அவர்களை விடுவித்தார். விடுவித்த பிறகும் அவர்கள் வனாந்திரத்திலே மாண்டு போனார்கள். ஹலோ, அற்புதமான விடுதலை. அவர்களுக்காக எத்தனை அற்புதம் செஞ்சார், விடுவிச்சு கொண்டு வந்தார். வனாந்திரத்துல வந்து அவர்கள் மாண்டு போனார்கள். ஏன் மாண்டு போனார்கள்? கர்த்தர் அவர்கள் அங்க வச்சு கொண்டு இல்ல, கொல்றதுக்காக கர்த்தர் அவர்களை கொண்டு வரவில்லை. ஏன் மாண்டு போனார்கள் என்று சொன்னால், அவருடைய அவிசுவாசம், கேட்ட வசனத்தை விசுவாசிக்கவில்லை. விசுவாசிக்காவிட்டால் எவ்வளவு கேட்டு பிரயோஜனம் இல்லை பாருங்க. சபைக்கு வந்து பிரயோஜனம் இல்லை, கேட்டும் பிரயோஜனமே கிடையாது. சிலர் நினைக்கிறாங்க சபைக்கு வர்றது வந்து பாஸ்டருக்கு பெரிய உபகாரம் பண்றாங்க. ஒருத்தர் சொல்றாரு, எங்க நான் ஒரு நாள் போலன்னா வந்துருவாருங்க, அதுக்காகவே நான் போயிடுறதுங்க, பாஸ்டர் வந்துருவாருங்க. அப்ப எதுக்கு போறீங்க கோயிலுக்கு? பாஸ்டர் வந்துருவாருங்க, ரொம்ப நல்ல பாஸ்டர், ஒரு நாள் போனாலும் வந்துருவாரு. ஒரு நாள் போகாம இருக்க முடியாதுங்க, வந்து என்னன்னு கேட்டுருவாரு. ஆகியா அப்ப எதுக்கு போனோம்? எதுக்கு ஆலயத்துக்கு போறோம்? ஒரு நாள் போகலனாலும் சத்தியத்தை நான் இழந்து விடுகிறேன். சத்தியத்தை கேட்கிற வாய்ப்பு எனக்கு போய் விடுகிறது. அதை கேட்கும் போது மேலும் மேலும் சத்தியம் எனக்கு உள்ள ஆழமா போகிறது. நான் சத்தியத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது, அதுல நிலை நிற்க முடிகிறது, விசுவாசிக்க முடிகிறது, அதுல நடக்க முடிகிறது. அதுக்குதான் ஆலயத்துக்கு வர்றோம். எனக்கு உபகாரம் செய்யறதுக்கு நீங்க வரல. சில நினைக்கிறாங்க கர்த்தருக்கே பெரிய உபகாரம் செய்யறாங்க. ஆண்டவரே நான் வந்துடுறேன், நானு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தவறாம வந்துடுறேன். வந்தா உங்களுக்கு நல்லது, அவருக்கா நல்லது? ஹலோ, உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை கேட்பீங்க. வார்த்தையை கேட்கும் போது விசுவாசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுனால தான் வருது. அது உங்களுக்கு நல்லது. ஆகவே நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நாள் தீர்மானத்தை எடுக்க வேண்டும், அதுல நிற்க வேணும். ஆகவே பாருங்கள், கர்த்தர் வனாந்தரத்தில மக்களை பூர்ணப்படுத்தவில்லை, அவர்களை பலப்படுத்தவும் இல்லை. அவர்கள் அவிசுவாசத்தினால அங்கே கிடந்தார்கள். அதுதான் வேத வசனத்தின் சத்தியம். கர்த்தர் நல்லவர், அவர் நம்முடைய பக்கத்தில் இருக்கிறார். சீக்கிரமா கொண்டு போய் அந்த பக்கம் சேர்க்க வேண்டியதுதான் அவருடைய வேலை. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் அவர்களை கொண்டு வந்தார். சில நாட்கள்ல சேர்த்திருப்பார். ஆனா 40 வருஷம் அலைஞ்சு திரிந்தார்கள். அது அவர்களுடைய அவிசுவாசம்.